உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இருபத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயதிற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகும் மாற்றங்கள், இதை பத்தி தான் இப்ப நாம் பேச போறோம். அதுவும் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த காணொலியில நீங்க பாருங்க. சிம்ம ராசியினுடைய நட்சத்திரம் என்னன்னா மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம். அப்ப வந்து மகம் நட்சத்திரத்துல வந்து பார்க்க போனா ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா நான்கு பாதங்கள் சிம்ம ராசியில் அடங்கி இருக்குது. அந்த மகம் நட்சத்திரம் ஆகப்பட்டது கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த கேது ஏழு வருஷம்னா அந்த மகம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷமாவது கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறமாகப்பட்டது சுக்கிர திசை இருபது வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது சூரிய திசை ஒரு ஆறு வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது சந்திர திசை ஒரு பத்து வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம். அப்போ உங்களுக்கு வந்து நாற்பது டு ஐம்பதுக்குள்ள பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை தான் நடக்கும். அப்போ வந்து மகம் நட்சத்திரத்துல பிறந்து அந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது உங்களுக்கு நாற்பது டு ஐம்பதுல நடக்கும் போது இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? simma rasi, சிம்ம ராசினாவே செவ்வாய் பகவானுக்கு நட்பு. அந்த நட்பு கிரகமாகப்பட்டது சூரிய பகவானுக்கு எந்த ரூபத்திலையும் கெடுதல் பண்ணாது. ஒண்ணு, அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்து அதிபதி. அப்ப அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியும் வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்துல உங்களை மேல கொண்டு வரணும், உங்களுடைய உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வெளி கொண்டு வரணும், நீங்க வந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வரணும், உங்களை பார்த்து நாலு பேர் மதிக்கணும், நாலு பேர் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு நீங்க வளரணும், இப்படிங்கிறத அந்த செவ்வாய் நினைப்பாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது இயற்கையிலேயே ஒரு வீரமான கிரகம், ஒரு சுறுசுறுப்பான கிரகம். அப்ப அந்த கிரகமாகப்பட்டது சூரிய பகவானை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து ஆளாக்குவதில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட ஐந்தாம் இடத்துல இருந்தோ இல்லை ஏழாம் இடத்துல இருந்தோ உச்சம் வாங்கி அது போக ஒன்பதாம் இடத்துல இருந்தோ பதினொன்னாம் இடத்துல இருந்தோ இந்த செவ்வாய் பகவான் அப்பட்ட இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்க தான் வல்லவர். உங்களுடைய சிம்பல் சிம்மம். அப்ப வந்து பார்க்க போனா நீங்க தான் தலைவர், நீங்க தான் லீடர். அப்ப வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எது நினைக்கிறீங்களோ அதுவாக வாழ முடியும். ஒரு அரசியல்ல நல்ல ஸ்தானத்துக்கு வர முடியும். நீங்க வந்து பார்க்க போனா ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்க முடியும். நீங்க இயற்கையிலேயே நீங்க நல்ல குணம் இருக்குது. அது போக பொதுநல சேவையில ஈடுபட்டு நிறைய பேருக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களை பத்தி நீங்க யோசனை பண்ணாமல் அதிகமா நீங்க அடுத்தவங்களை பத்தி தான் யோசனை பண்றீங்க. அதனால இந்த செவ்வாய் வந்து நல்ல ஸ்தானத்துல இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம். அப்ப அந்த பூர நட்சத்திரம்ங்கிறது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சுக்கிர திசையில பிறப்பாங்க. அந்த சுக்கிர திசையாகப்பட்டது இருபது வருட காலங்கள். அதுல வந்து பார்க்க போனா உங்களுக்கு கிடைக்கிறது, நீங்க நாலு பாதத்துல ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு பன்னெண்டு வருஷம் வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூரிய திசை ஒரு ஆறு வருஷம். அதுக்கப்புறம் ஆகப்பட்டது சந்திர திசை ஒரு பத்து வருஷம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை ஏழு வருஷம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராகு திசை உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் நடக்கும். அப்ப இந்த ராகு திசை அனுகிரகங்கள் ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்ல இடத்தில் அமைந்து விட்டால், அதாவது வந்து ராகுவுக்கும் சூரியனுக்கும் கண்டிப்பா பகைதான். அதே சமயத்துல வந்து பார்த்தாங்கன்னா இந்த ராகு திசை நடக்கும்போது சூரிய புத்தி வந்தால் ஆகாது, சூரிய திசை நடக்கும்போது ராகு புத்தி வந்தாலும் ஆகாது. அப்ப இந்த ராகு கிரகமாகப்பட்டது ஒரு நல்ல இடத்துல சிம்ம ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது இனம், மொழி இதெல்லாமே வேற. அதாவது வந்து பார்க்க போனா மாற்று மொழி, மாற்று இனம், மாற்று இடம், அந்த மாதிரி இடத்துக்கு கனெக்ட் பண்ணிடும். அப்போ வந்து வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்பு, நம்ம தொலை தூரத்தில் இருந்து நாம ஒரு வேலையை கத்துக்கிறது, ஒரு வேலையை வாங்கிக்கிறது, ஒரு ஒரு வேலையை செய்யறது, நாம இது எல்லாமே உருவாக்கும். அப்போ வந்து ஃபாரின்ல அதிகமாக தொடர்பு உருவாவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது போக நீங்க ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வருவீங்க. இந்த ராகுவுடைய சிந்தனை செயல்கள் உங்களை வந்து பார்க்க போனா பணக்காரராக்கிரும். ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி அந்த சூழ்நிலையின் மூலியமாக நீங்க வந்து பார்க்க போனா இருக்கிற ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய தகுதி, உங்களுடைய தரம், உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாமே மாறும். அப்ப இதெல்லாம் மாறும்போது உங்களுக்கு வந்து பார்க்க போனா இந்த ராகு திசையாகப்பட்டது ஒருத்தர் கெடுக்கும்னு நினைச்சாலும் கெடுத்துரும், ஒருத்தர் தூக்கி விடும்னு நினைச்சாலும் தூக்கி விட்டுரும். உங்களுடைய ஜாதகத்துல நல்ல இடத்துல அமைஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களை தூக்கி வச்சுதான் அழகு பார்க்கும் மொழியோ எந்த ரூபத்திலையும் கெடுக்காது. அது போக பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம். அப்ப அந்த உத்திர நட்சத்திரம் ஆகப்பட்டது சூரிய பகவான். அந்த சூரியனுடைய பீரியட் ஆகப்பட்டது ஏழு வருஷம் தான். அப்ப அந்த ஏழு வருஷத்துல வந்து பார்க்க போனா அந்த உத்திர நட்சத்திரம் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து ஒரே ஒரு பாதம் தான் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சு வருஷமாவது கிடைக்கும். அப்ப வந்து பார்க்க போனா அடுத்தது வந்து சந்திர தசை, அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனா செவ்வாய் திசை, அதுக்கப்புறம் வந்து ராகு திசை, அதுக்கப்புறம் ஆகப்பட்டது குரு திசை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த குரு திசை தான் நடக்கும். சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப அந்த குரு திசை நடக்கும்போது சிம்மத்துக்கும் குருவுக்கும் நட்பு கிரகங்கள், அதிநட்பு கிரகங்கள். அப்ப வந்து பார்க்க போனா இந்த நட்பு கிரகங்களாகப்பட்டது நல்ல இடத்துல அமைஞ்சிருச்சுன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் இடத்துலயோ ஐந்தாம் இடத்துலயோ ஒன்பதாம் இடத்துலயோ பதினொன்னாம் இடத்துலயோ இந்த மாதிரி இடத்துல இந்த குரு பகவான் அமைஞ்சு, இல்ல அந்த குரு பகவான் ஆகப்பட்டது சிம்மத்தை பார்த்து குரு திசையை நடத்தினால் கண்டிப்பாக உங்களை வெல்வது, உங்களை வெல்ல யாராலும் முடியாது. அப்ப நீங்க போட்ட திட்டங்கள், நீங்க எடுத்துக்கிட்ட விஷயங்கள் அதுல வந்து பார்க்கணும் சக்சஸ் பண்ணிருவீங்க. அப்ப உங்களுடைய முயற்சிகள் ஆகப்பட்டது பலனை கொடுக்கும். நீங்க வந்து பார்க்க போனா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. நீங்க அரசியல்ல ஒரு லீடர் ஆகணும்னு நினைச்சாலும் கண்டிப்பா லீடர் ஆயிருவீங்க. நீங்க கவர்மெண்ட்ல நல்ல பொசிஷனுக்கு வரணும், உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பதவி கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பாக அது உங்களுக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்க. இது போக பண வரவு உங்களுக்கு வந்து ஏராளமாக இருக்கும். அது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த பண வரவுனால நீங்கள் அந்த பணத்தை முழுசா எனக்கே வேணும் வச்சுக்க போறதில்லை. நீங்களும் அந்த பணத்தை எல்லாத்துக்கும் தான தர்மம் பண்ணுவதில் நீங்கள் சிறப்பானவர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சமூக சேவைங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க பத்து பேர்த்துக்கு வந்து பார்க்க போனா நீங்க தானம் பண்ணுவீங்க, தர்மம் பண்ணுவீங்க, ஒருத்தர் இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒண்ணு செய்வீங்க, ஒருத்தர் படிக்க வைப்பீங்க, இது எல்லாமே செய்வீங்க. அப்போ இந்த காலகட்டத்துல அந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை உங்களுக்கு நல்லதை செய்ய அந்த குரு பகவான் காத்துட்டு இருக்கிறாரு. அந்த குரு பகவானால நீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வந்து ஒரு கௌரவமான வாழ்க்கை, ஒரு கௌரவமான ஸ்தானத்துல நீங்க இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க எந்த ரூபத்திலையும் கெட்டு போக மாட்டாங்க. அவங்க வந்து பார்க்க போனா அவங்களுடைய திறமைகள் ஆகப்பட்டது ரொம்ப ஸ்ட்ராங்கான திறமைகள், ஒரு வைராக்கியமானவர்கள், உன்னை நினைச்ச சாதிச்சே சாதிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு குணம் உள்ளவர்கள். அவங்களுக்கு நல்ல தசை, நல்ல புத்தி அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு வந்துருவாங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நடக்கக்கூடிய அந்த தசைகள் உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருக்குன்னு நீங்க பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சிம்மராசி நேயர்கள் அதிகமாக என்னுடைய சேனலை பார்க்குறீங்க, எனக்கு மிகுந்த ஊக்குவிப்பு அளிக்கிறீர்கள். என்னுடைய சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் மனசார தெரிவிச்சுக்கிறேன். அது போக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.